புக்கை படித்ததுனால மறுநாள் கரெக்டாக வியாழக்கிழமை அந்த டியூட்டி வரும். உடனே புக்கை முடிச்ச கையோடு உடனே குளிச்சுட்டு 2 மணிக்கு தருமபுரியில் பஸ் ஏறிட்டேன். ஏன்னா தருமபுரியிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு மோர் தென் 6 ஹவர்ஸ் ஆகும். நம்ம இப்போ கிளம்பினா தான் ஒரு 9 மணிக்கு போய் சேருவோம், எப்படியும் அவரை இன்றைக்கி பார்த்துட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். 8:30 மணிக்கு சன்னை தெரு இல்லத்துக்கு போயிட்டேன். சன்னை தெருவில் இருக்கிறவங்க அப்போ ஒரு வாட்ச்மேன் தான் இருந்தார். போங்க இல்லையா, இப்போ சுதாமா இல்லத்தில் வந்து பகவான் வந்து அங்கே தரிசனம் கொடுக்குறாரு, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோக்காரனை கூப்பிட்டு என்னை ஏற்றி உட்கார வச்சு ஆட்டோக்காரனுக்கு இந்த இடத்த கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் ஆட்டோ இப்போ 8:45க்கு சுதாமா இல்லத்தில் போய் நான் இறங்கிட்டேன். இறங்கினோடனே கேட்டு மூடி இருந்து வாட்ச்மேன் வந்தார். இல்லைங்க 9:55 10 மணிக்கு ஷார்ப்பாக கதவு திறப்பாங்க, அப்போ தான் உள்ளே விடுவாங்க, அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும், இங்கே போகிறதுனா போயிட்டு வாங்க அப்படின்னா. இல்லை சார், நான் அவரை பார்க்க தான் வந்திருக்கேன், பகவானை பார்க்க தான் வந்திருக்கேன், நான் இங்கே நின்று வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன் சார். அந்த அதுக்கு அப்போ தான்.